வளமுடன். கிராமத்தில் மக்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். இன்று சுமித்ரா ஸ்ரீராம் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு உணவு ஒரு பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். சுமித்ரா ஸ்ரீராம் அவர்களின் தொண்டு சிறந்து விளங்க வாழ்த்துவோம். சுமித்ரா ஸ்ரீராம் அவர்களின் தொண்டு சிறந்து விளங்க வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள், குடும்பத்தினர்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவர்களின் தொண்டு சிறந்து விளங்க வாழ்த்துவோம். சுமித்ரா ஸ்ரீராம் அவர்கள் பல்லாண்டு நலமகளை வாழ்த்துவோம். அவரது உறவினர்கள், குடும்பத்தினர்கள் என்றும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். அவர்களின் தொழில் வளர்ச்சி சிறந்து விளங்க வாழ்த்துவோம். அவர்களின் உறவினர்கள், குடும்பத்தினர்கள் அனைவரும் பல்லாண்டு நலமகளை வாழ்த்துவோம். உலகத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்றல வாழ்த்துவோம். சுமித்ரா ஸ்ரீராம் அவர்கள் பல்லாண்டு நலமகளை வாழ்த்துவோம். நீடாயில் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று சிறந்து விளங்க வாழ்த்துவோம். இந்த ஏற்பாடு செய்த தமிழ்நாடு தன்னார்வலர் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துவோம். உலகத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்றல வாழ்த்துவோம். சாப்பிடலாமா?